வணக்கம். தென்கொரியாவில் நூற்று எண்பத்தோரு பேர் பயணித்த ஒரு விமானம் முவான் விமான நிலையத்தில் விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தின் மர்மம் என்ன? வாங்க பார்க்கலாம். தென்கொரியாவில் நூற்று எண்பத்து ஒரு பேருடன் பயணித்த விமானம் இன்று விபத்திற்குள்ளானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதில் குறைந்தது நூற்று எழுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டினுடைய தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. நாட்டின் தென்மேற்கில் உள்ள முவான் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதையில் இருந்து விலகிச் சென்ற இந்த விமானம் சுவரில் மோதி விபத்திற்குள்ளானதாக ஜான் ஹாப் செய்தி முகாமை தெரிவிக்கின்றது. ஜேஜி ஏர் நிறுவனத்தின் இந்த விமானத்தில் நூற்று எழுபத்து ஐந்து பயணிகள், ஆறு விமான பணியாளர்கள் உட்பட நூற்று எண்பத்தோரு பேர் பயணித்துள்ளார்கள். இந்த விமானம் போயிங் எழுநூற்று முப்பத்து ஏழு எண்ணூறு ரக விமானம் என்று ஜே ஜி ஏர் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. விபத்தில் சிக்குவதற்கு முன்பாக அந்த விமானத்தில் நடந்தது என்ன என்பது தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர் எனவும் மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது எனவும் ஒரு தீயணைப்புத்துறை அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸ் செய்தி முகாமையிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த விபத்தில் உயிர் பிழைத்த இருவருமே விமான குழுவைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. விமானத்தில் பின்புறத்தில் உள்ள பயணிகளை மீட்கும் பணிகள் மீட்பு படையினரினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. விமான பயணிகளில் நூற்று எழுபத்து மூன்று பேர் தென்கொரியர்கள் எனவும் இரண்டு பேர் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஜான் ஹாப் செய்தி முகாமை தெரிவிக்கின்றது. பறவை மோதல் அல்லது மோசமான வானிலை விபத்து காரணமாக இது இடம்பெற்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த விபத்திற்கான சரியான காரணம் கண்டறியப்பட்டு வருகிறது என்று முவான் தீயணைப்புத்துறையின் தலைவர் லீ ஜியாங் ஹியோன் தெரிவித்திருக்கிறார். விமானத்தினுடைய வால் பகுதி அப்படியே இருக்கிறது. ஆனால் விமானத்தின் மற்றைய பகுதிகளின் வடிவத்தை யாராலுமே அடையாளம் காண முடியாத அளவிற்கு அந்த விபத்து நடந்திருப்பதாக தெரிய வருகிறது. சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்பட்டுள்ள உறுதிப்படுத்தப்படாத காணொலியில் விமானம் சறுக்கிக் கொண்டே ஓடுபாதையில் இருந்து விலகிச் சென்று சுவரில் மோதுவது தெரிகிறது. பின்னர் இந்த விபத்தில் தீப்பிடித்ததும் தெரிகிறது. எண்பது தொடக்கம் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் முப்பது தீயணைப்பு வாகனங்கள் விபத்து நடந்த இடத்திற்கு அனுப்பப்பட்டு மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது முவான் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து அனைத்து உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமானங்களுமே நிறுத்தப்பட்டிருப்பதும் தெரிய வருகின்றது. விமானம் விபத்தில் சிக்குவதற்கு சற்று முன்பாக அதில் இருந்த பயணி ஒருவர் தனது குடும்ப உறுப்பினருக்கு செல்போனில் அனுப்பிய குறுஞ்செய்தி கிடைத்திருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த குறுஞ்செய்தியில் விமானத்தின் இறக்கையின் ஒரு பறவை மோதியதாக அந்த பயணி குறிப்பிட்டிருக்கிறார்.
என்கிறது அந்த செய்தி. அத்துடன் முடிகிறது. என கடைசி வார்த்தைகளை அனுப்ப வேண்டுமா என்றும் குறுந்தகவல்களில் அந்த பயணி கூறியிருப்பதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பிறகு விமானத்தில் இருந்து அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று அந்த குறுஞ்செய்தி கிடைக்கப்பெற்ற உறவினர் தெரிவித்து இருக்கிறார். எனவே இந்த விமான விபத்திற்கு உண்மையில் பறவை மோதுதல் தான் காரணமா என்பது தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வாரத்தில் மாத்திரம் நடந்திருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய விமான விபத்தாகத்தான் இது கருதப்படுகின்றது.